ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பெட்டை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம பெட்டை வந்து பார்க்கும்போது நல்லா தான் இருக்கும். ஆனால் நம்ம நைட்டில் தூங்கும்போது தான் ஒரு மாதிரி கெட்ட ஸ்மெல் வரும், கிருமிலாம் அதில் இருக்கும். நம்ம பெட்டெல்லாம் வளர்த்தோம்னா அதோட முடியெலாம் கூட இருக்கும். அது நம்மளுக்கு பார்க்கும்போது தெரியவே தெரியாது. ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணோன்னா பெட்டில் இருக்கிற கிருமியும் போயிடும், வாசனையாகவும் இருக்கும். வாங்க எப்படி க்ளீன் பண்ணலான்றதை பார்த்துடலாம். இதுக்கு நான் ஒரு கப்பளவு தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து பேக்கிங் சோடா வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம கோல்கேட்டு பேஸ்ட்டு வந்து நம்ம ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு கொஞ்சமாக தான் நான் எடுத்திருக்கேன். எடுத்து நம்ம அந்த தண்ணியிலேயே போட்டு நல்லா கையை வச்சு நம்ம கரைச்சிக்கலாம். கரைக்கலைன்னா திட்டு திட்டாக இருக்கும், அதனால் கையை வச்சு நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ வந்து பேக்கிங் சோடாவும் பேஸ்ட்டும் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து உங்களுக்கு காமிக்கணும், தூசியெல்லாம் தொடச்சிட்டு அந்த தூசியை காமிக்கணுன்றதுக்காகவே ஒயிட் கலரில் நான் வந்து காட்டன் துணி எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம இந்த தண்ணியில் விட்டு நல்லா நனைச்சிட்டு நல்லா நம்ம தண்ணியே இல்லாமல் நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். நீங்கள் இந்த மாதிரி மூடி இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஹாட் பாக்ஸோட மூடி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இந்த மூடியை வந்து நான் இப்போ ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி வச்சு நம்ம பிடிக்கும்போது நம்ம பிடிச்சி துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து எல்லா இடமும் நம்ம வந்து நல்லா க்ளீனாக நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அழுக்காயிடுச்சுன்னா இன்னொரு தடவை நல்லா அலசி பிழிஞ்சிட்டு இதே மாதிரி வச்சு நீங்கள் தொடச்சிக்கோங்க. இப்போ வந்து க்ளீனாக நம்ம எல்லா இடத்தையும் பெட்டு ஃபுல்லுமே நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். ஈரமாக இருக்குமேன்னு நினைக்காதீங்க, ஏன்னா நம்ம நல்லா பிழிஞ்சிட்டு தான் துடைக்கிறோம், லைட்டாக தான் ஈரம் இருக்கும். நீங்கள் வந்து ஃபேனை போட்டு விட்டிங்கனாலே காற்றுலையே ஆறிடும். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து கிருமிலாம் எதனா இருந்தால் கூட க்ளீன் ஆகிடும். அழுக்கு தூசி எல்லாமே அந்த துணியிலேயே வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் வச்சு தொடச்சிங்கன்னா அந்த கார்னரில் இருக்கிற தூசி கிருமி எல்லாமே போயிடும். உங்களுக்கு இந்த மாதிரி மூடி வச்சு கையை பிடிச்சி பண்ணுறது மூலமாக அந்த கார்னர்லேயும் நல்லா க்ளீன் ஆகிடும். நீங்கள் பிடிச்சி பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து சுலபமாக இருக்கும். நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா குழந்தைங்கள்லாம் எகிறி குதிப்பாங்க, அதனால் தூசி வரும். அதுக்கப்புறம் நம்ம மெயின் ரோட்டில் இருந்தோனாலும் நிறைய தூசி வரும். நீங்கள் கண்டிப்பாக 3 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பெட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ தூசி பாருங்கள். அதனால தான் நான் ஒயிட் கலரில் துணி எடுத்தேன். எவ்வளோ தூசி வந்திருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பெட்டு க்ளீனாக நல்லா இருக்க மாதிரி தான் இருந்தது. தொடச்ச பிறகு பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குது. இப்போ வந்து இந்த துணி வந்து நம்ம திருப்பி யூஸ் பண்ண வேண்டாம், நம்ம அப்படியே வச்சுட்டு நான் வந்து திரும்பவும் வாசனையாக இருக்கிறதுக்காக அதே பாத்திரத்தை நான் அந்த தண்ணியை ஊற்றிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம கம்ஃபோர்ட்டு தான், உங்களுக்கு எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி சாக்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஈஸியாக இருக்கும். இந்த சாக்ஸை நல்லா நனைச்சிட்டு தண்ணி இல்லாமல் அதே மாதிரி பிழிஞ்சிட்டு நீங்கள் கையில் மாட்டிக்கிட்டு நீங்கள் ஃபுல்லும் பெட்டு ஃபுல்லும் நீங்கள் தொடச்சி விட்டிங்கன்னா வாசனையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சாக்ஸு போட்டுக்கிட்டு நீங்கள் கையில் துடைக்கிறதுனால ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. மூளை முடுக்கு எல்லா இடத்துலையுமே கை நல்லா போகும், அதுவுமே நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து மழை டைமாக இருக்கிறதுனால இப்படி தொடச்சோன்னா ஈரமாக இருக்குமே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதே ஃபேனை போட்டு விட்டுருங்க. அந்த லேசான ஈரம் கூட ஒரு 10 நிமிஷம் ஒரு 20 நிமிஷத்துலேயே ஈஸியாக காஞ்சிரும். இதே மாதிரி நீங்கள் சாக்ஸு போட்டுக்கிட்டு கையில் க்ளவுஸ் மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஜன்னல் கதவு இதெல்லாம் வந்து க்ளீனாக நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து துணிலாம் வச்சு தொடச்சோன்னா அது கீழெல்லாம் போய் பறக்கும் தூசி, அந்த மாதிரிலாம் கூட இருக்காது. இது வந்து அந்த சாக்ஸ்லேயே அப்படியே அந்த தூசி பிடிச்சிக்கும். நம்ம ஈஸியாக கழட்டிட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சாக்ஸ்லேயே நமக்கு வந்து எவ்வளோ தூசி வந்திருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். வீட்டில் வந்து நம்ம பெருக்கும்போது அந்த மூளை முடுக்குலலாம் நம்ம என்ன தான் தொடப்பத்தை வச்சு தட்டினாலும் அந்த மூலையிலலாம் தூசி அதெல்லாம் இருக்க தான் செய்யும். நீங்கள் இந்த மாதிரி சாக்ஸை வச்சு அந்த மூலையில் கையை வச்சு தொடச்சிங்கன்னா மூலையில் இருக்கிற தூசி எல்லாமே வந்து ஈஸியாகவே போயிடும், சுத்தமாகவும் ஆகிடும். நம்ம வந்து தொடப்பத்தில் ஒட்டரை அடிக்கும்போது தொடப்பத்தில் இருக்கிற இதெல்லாம் கூட நம்மளுக்கு பிச்சுக்கிட்டு வந்துடும் தொடப்பம். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி சாக்ஸை வந்து தொடப்பத்துக்குள்ளே போட்டுட்டு லப்பர் பேண்டை போட்டு சுற்றிட்டிங்கன்னா அது கழண்டு வராது. அப்போ நீங்கள் ஒட்டரை அடிச்சிங்கன்னா ஈஸியாகவே ஒட்டரை அடிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் ஒன்று கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.